ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஆப்டான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சின்ன சின்ன சில்லறை சேமிக்க மூலியமாக ஒரு வருடம் ஃபுல்லாக நம்ம சேமித்தோம் அப்படின்னா ஒரு லட்சக்கணக்கான கடனை கூட ஈஸியாக வந்து அடைச்சிடலாம். வெறும் சில்லறை சேமிப்பில் அடைக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 365 நாள் சேமிப்பு சேலஞ்ச் தான் நம்ம எடுக்க போகிறோம். அதாவது 1 இயர் சேவிங் சேலஞ்ச், 1 டேக்கு பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் 5 ரூபா, இரண்டாம் நாள் 10 ரூபா, மூன்றாம் நாள் 15 ரூபா, அடுத்தடுத்த நாட்களுக்கு அப்படியே அஞ்சு அஞ்சா நம்ம வந்து பெருக்கிக்கிட்டே போகணும். ஃபஸ்ட்டு 10 நாள் நம்ம சேமிக்கிறோம் இல்லையா, 1லேருந்து 10 நாள், அது பார்த்தீங்கன்னா 275 ரூபா நமக்கு கிடைக்கும். அடுத்த 10 நாளைக்கு 775 ரூபா. ஸோ இதை எப்படி கண்டினியூஸாக வந்து நம்ம ஒரு 100 நாள் வரைக்கும் நம்ம சேமிக்கும் பொழுது லாஸ்ட்டாக வந்து 4775 ரூபா வரைக்கும் நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் டோட்டல் பண்ணோம் அப்படின்னா, அதாவது 1வது நாள்லேருந்து 100வது நாள் வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 25,250 ரூபா நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இதே வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கும்போது 101லேருந்து 110வது நாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த 10 நாளைக்கு 5275 ரூபா எடுத்து வைக்கிற மாதிரி, அடுத்த 10 நாள் 5775 ரூபா எடுத்து, ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக அடுத்த 100 நாளைக்கு நம்ம சேமித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 75,250 ரூபா வரைக்கும் நம்மளால் எடுத்து வைக்க முடியும். இந்த மாதிரி வந்து எடுத்து வைக்கும்போது இதெல்லாம் சாத்தியமா, ஒரு 10 நாளைக்கு நம்ம இவ்வளோலாம் வந்து எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னு வந்து யோசிக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுங்கள். முடியலை அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த ஃபஸ்ட்டு 100 டேஸ் பண்ணோம் இல்லையா, அதாவது 1வது நாள் 5 ரூபான்னு ஆரம்பித்தோம் இல்லையா, ஸோ அதே ஃபாலோ பண்ணி 101வது நாள் 5 ரூபா, 102வது நாள் 10 ரூபா, 113வது நாள் 15 ரூபா அப்படின்னு நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா அடுத்த 100 நாளைக்கு இதே 25,000 கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த 100 நாள் இருக்கு இல்லையா, அதாவது 201லேருந்து 300வது நாள் 100 நாள் இருக்கும் இல்லையா, ஸோ அதை கண்டினியூவாக பண்ணோம் அப்படின்னா அதுக்கும் வந்து 25,250 ரூபா நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி நம்ம கண்டினியூவாக திரும்பியும் மிச்சம் இருக்க 65 நாட்கள் இருக்கும் இல்லையா, அந்த 65 நாட்களுக்கும் திரும்பி 5 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா 9,225 ரூபா நமக்கு வந்து சேவ் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஃபார் ஒரு ஐடியா தான், ஒரு சின்ன சில்லறை விஷயம், சில்லறை தான். அதை வந்து நம்ம அதிகமாக வந்து பெருசாக வந்து நிறையா பேர் ஒரு சிலர் சேமிப்போம், ஒரு சிலர் வந்து அது பெரிய விஷயங்களா எடுத்துக்க மாட்டோம். அங்கங்கே கிடக்கும், குழந்தைங்களுக்கு அசால்ட்டாக வந்து தீனி வாங்க கொடுத்துருவோம், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவோம். ஸோ அந்த சின்ன சின்ன விஷயம் சில்லறைகளை சேமிக்கா கூட நமக்கு எவ்வளோ பெரிய தொகை வருது. ஒரு 100 நாள் 25,250 ரூபா அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இதையே வந்து நீங்கள் முடிஞ்சால் கண்டினியூவாக செய்யலாம். இல்லை முடியலைங்கிற பட்சத்தில் இந்த 100 நாள் இதையே வந்து திரும்ப திரும்ப நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள், அதாவது ஒரு மாதத்துக்கு 4775 ரூபா எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாராலையும் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை மாதிரி வந்து சேமிச்சுட்டே வரலாம். இதை வேறு மாதிரி எப்படி பண்ணலாம்னா, இதை வந்து 365 நாளும் நம்ம பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா, அதாவது 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு நம்ம பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா 1,34,975 ரூபா வந்து நம்ம சேமிச்சிருப்போம். அதாவது ஃபைனலாக, அதாவது 365வது நாள் நம்ம கையில் பார்த்தோம் அப்படின்னா 1,34,975 ரூபா இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து இது வந்து நமக்கு முடியுமா, இவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பெரிய விஷயமா பார்க்காம இதை எப்படி வேறு எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 30 டேஸ்க்கு மட்டும் நான் கணக்கு சொல்லியிருக்கேன். அதாவது இதை எப்படி பிரித்து நீங்கள் எழுதலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு 30 டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் 10 நாள் 275 ரூபா, அடுத்து 275 ரூபா, 1275. ஃபஸ்ட்டு 10 நாள், அதாவது ஃபஸ்ட்டு 30 நாள், அதாவது ஒரு மாதம் அப்படிங்கிறலே நமக்கு இது மாதிரி கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு 10 நாள், அடுத்து 10லேருந்து 11, 11லேருந்து 20 வரைக்கும், 21லேருந்து 31 வரைக்கும். ஸோ அதை நமக்கு டோட்டல் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 2325 ரூபா நம்மளால் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை 30ஆல் வகுத்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 78 ரூபா அந்த மாதிரி தான் நமக்கு எடுத்து வைக்க, அதாவது 100 ரூபாக்குள்ளே தான் வருது. ஸோ கண்டிப்பாக வந்தாலும் முடியும். நம்ம ஒரு விஷயத்தை பெருசாக பார்க்கும்போது அது வந்து நமக்கு பெரிய விஷயமா தெரியும். அதை அப்படியே உள்ளே நுழைஞ்சு அது பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இது. இந்த மாதிரி நம்ம கடனும் ஃபஸ்ட்டு 30 நாளைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு நாளைக்கு 78 ரூபா அப்படின்ற மாதிரி கூட நம்ம எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதங்களும் நீங்கள் ஃபிக்ஸடாக கூட எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அது ஈஸியாகவும் இருக்கும். இதன் மூலியமாக நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட ஜுவல் லோனாக இருந்தது அப்படின்னா நம்ம மாதம் மாதம் கட்டினோம் அப்படின்னா வட்டியும் குறையும், அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம யார்கிட்டயும் பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா மாதம் மாதம் வாங்கிப்பாங்க அப்படின்னா மாதம் மாதம் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இதை ஒரு எஸ்பி அக்கௌண்ட்டில் கூட நம்ம மாதம் மாதம் வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். ஒரு 2325 ரூபா அப்படின்னு நம்ம சேமிக்கும் போது மாதம் மாதம் நம்ம போடும்போது அது ஒரு 1 இயர்க்கு அப்புறம் நம்ம எடுக்கும்போது ஒரு சர்டன் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட நமக்கு கிடைக்கும். ஸோ அதுவுமே நமக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில நேரங்களில் வந்து பணம் வந்து நிறைய புழங்கும். பட் ஒரு சில கடன்களை வந்து நம்மளால் அடைக்க முடியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கும் இருந்திருக்கு. நிறைய அமௌண்ட் வரும் போகும். நம்ம ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட கடனை மட்டும் நம்மளால் அடைக்கவே முடியாது. அது என்ன காரணம்னே நமக்கு தெரியாது. ஏதாவது செலவு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நான் பண்ண ஒரு பிளான் தான். சரி இந்த மாதிரி பண்ணி நம்ம அதை வந்து அடைக்கலாம் அப்படின்ட்டு, ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணினேன். உங்களால் முடிஞ்ச அளவு தொகையை பண்ணலாம். இது வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் அப்படிலாம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு ஐடியா தான். உங்களால் எந்த அமௌண்ட் முடியுமோ அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக சேமிங்க. கண்டிப்பாக சேமித்து நல்லா இது பண்ணுங்கள், கடன் அடைக்க ட்ரை பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம Shiknisha சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.